நம்ம இன்னும் ஸ்டூடெண்ட் தான். உலகத்துல யாராவது எல்லாமே ஒரு ஒரு புத்தகத்தை படிக்கிறாங்க. சிலர் நாவல் படிக்கிறாங்க, சிலர் மற்ற காரியங்கள்லாம் எடுத்து படிக்கிறாங்க. நாலேஜை வளர்த்துக்கிறதுக்காக சில புத்தகங்கள்லாம் வாசிக்கிறாங்க. ஆனா ஒரு பேசுகின்ற ஒரு டெக்ஸ்ட் புக் எனக்கு உண்டு. ஒரு பேசுகின்றதான டெக்ஸ்ட் புக் எந்த காலத்துக்கும் உரியது, எந்த வயதினருக்கும் உரியது, எப்பேற்பட்டவங்களுக்கும் இது சூட் ஆகும். ஒன்னாம் வகுப்பு படிக்கிறவனுடைய புத்தகத்தை ரெண்டாம் வகுப்பு கிளாஸ்ல படிக்கிறவன் அதை யூஸ் பண்ண முடியாது. அதுல இருந்து எடுத்து எழுதினா அவன் ஃபெயில். ஹல்லேலூயா. அஞ்சாம் வகுப்பு படிக்கிறவனுடைய புத்தகத்தை 10ஆம் வகுப்பு படிக்கிறவங்க பயன்படுத்த முடியாது. ஆனால் நான் நடந்து போகிறதான இந்த பள்ளிக்கூடத்திலே எனக்கு பாடம் எடுக்கிறதான ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த புத்தகம் எல்லா காலத்திற்கும் உரியது. இந்த இப்பொழுதுதான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறவர்கள் ஆனாலும் சரி, அவருக்கு டெக்ஸ்ட் புக் இதுதான். நான் ரட்சிக்கப்பட்ட 5 வயசா, 5 வருஷம் ஆயிடுச்சு. ரட்சிக்கப்பட்டதுல இருந்து ஒரு வயசு அவருக்கு கணக்கு. 5 வருஷம், 5 வயசு ஆனாலும் சரி, இதுதான் எனக்கு டெக்ஸ்ட் புக்.
Amen.
நான் பெரிய ஸ்காலருங்க, ஓடி ஸ்காலருங்க, எல்பி ஸ்காலருங்க, ஓகேங்க. நீங்க எந்த ஸ்காலரா இருந்தாலும் சரிங்க, இதுல இல்லாம உங்களால எதுவும் சொல்ல முடியாதுங்க.
Amen.
நான் பெரிய தீர்க்கதரிசிங்க, நான் பெரிய ஆளுங்க, நான் பெரிய பைபிள் டீச்சருங்க. அவுட் ஆஃப் this point சொல்ல முடியாது. யோசிச்சு பாருங்களேன், இந்த புத்தகத்துல இல்லாத காரியமே இல்ல. இந்த புத்தகத்துல மெடிசன் இருக்குது, மெடிசனை பத்தி பேசி இருக்குது.
Amen.
மனுஷனுடைய உயிர் எங்க இருக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிற நேரத்துல நிறைய பேர் அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சாங்க, ஆரம்பிச்சாங்க, ஆரம்பிச்சாங்க. கடைசியில சொன்னாங்க, உயிர் எங்க இருக்குது, எங்க இருக்குது சொல்லுங்களேன். Very good. ஆனா என் ஆண்டவர் சிம்பிளா லேவியராகமத்துல சொல்லிட்டு போயிட்டே இருந்தார். மாம்சத்தின் உயிரை அந்த ரத்தத்தோட பூசிக்காத, மாம்சத்தை அது உயிராகிய ரத்தத்தோட பூசிக்காத. என் பைபிள் எடுத்து படிச்சிருந்தா எப்பயுமே மெடிசன் லைன்ல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன தெரிஞ்சிருக்கும்னா, உயிர் ரத்தத்துல இருக்குதுன்னு சொல்லி. பிசிக்ஸ் என் வேதம் சொல்லுது, சூரிய கடிகாரத்தை 10 பாகை முன்னோக்கி சுத்தினார். சன் கிளாக் கெமிஸ்ட்ரி என்னுடைய வேத புத்தகத்தில் இருக்குது. ஒரு கசப்பான தண்ணியில ஒரு கிளையை வெட்டி போட்டா, what is the chemistry? ஒரு பொருள் இருக்குது, அதோட இன்னொரு பொருள் சேர்ந்தா இது ரெண்டுத்துக்குரிய பொருள் வரக்கூடாது, வேற ஒரு பொருள் வரணும். ஹைட்ரஜன் ஆக்சிஜன் போட்டா என்ன ஆகணும்? தண்ணி வரணும். ஆண்டவர் எங்க பண்ணி காட்டினார். கசப்பான தண்ணியில கிளையை வெட்டி போடுறா மகனே, வெட்டி போட்டா என்ன வந்துச்சு? ஸ்வீட் வாட்டர் வந்துச்சு. கெமிஸ்ட்ரி.